கிறிஸ்துவுக்கு பிரியமான என் அன்பு சகோதரனே சகோதரியை, நாம் அனுதினமும் கவனிக்க வேண்டிய வசனம், கேட்கக்கூடிய வசனம், ஞாபகத்தில் வைக்கக்கூடிய வசனம் வெளிப்படுத்தின சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே, இந்த தீர்க்க தரிசன வசனங்களை வாசிக்கிறவனும் கேட்கிறவர்களும் இதில் எழுதியிருக்கிறவர்களை கை கொள்ளுகிறவர்களும் பாக்கியவான்கள், காலம் சமீபமா இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு நாம் கவனிக்கக்கூடிய ஒரு வசனம் முக்கியமாக பார்த்தால் வேதத்தில் சொன்னபடி இந்த வசனங்களை ஒவ்வொன்றாக நாம் வாசிக்கக்கூடியவர்களாகவும் நாம் காதுகளினால் கேட்கக்கூடியவர்களாகவும் இந்த வேத புத்தகத்தில் எழுதியிருக்கிறவர்களை நாம் அனுதினம் கை கொள்ளக்கூடியவர்களாய் காணப்பட வேண்டும். அப்பொழுதுதான் நீங்கள் பாக்கியவான்கள் எனப்படுவீர்கள். ஏன்னு சொன்னால் காலம் சமீபமா இருக்கிறது. இந்த கடைசி காலத்திலே இந்த உலகத்தை குறித்து அல்ல, கர்த்தர் சொன்ன வார்த்தை, அவர் வருகையை குறித்து சொன்ன வார்த்தை. இந்த வேத வசனங்களை ஒவ்வொன்றும் நாம் தியானிக்கிற வேளையிலே கடைசி காலங்களிலே கர்த்தர் நம்மிடத்திலே கேள்வியும் கேள்விக்கான பதிலையும் நம்மிடத்தில் கேட்கும் பொழுது அந்த கேள்விக்கும் பதிலுக்கும் நம்மளால் எந்த காரியத்திலும் நமக்கு பதில் சொல்ல முடியாது. ஆனால் வேதத்தை ஆராய்ந்து பார்க்கும் பொழுதும், வேதத்தை ஆராய்ந்து கேட்கும் பொழுதும், மற்றவர்களுடைய போதனையை கேட்கும் பொழுதும், நாம் வேதத்தை படிக்கும் பொழுதும், வேதத்தை படிப்பதனால் அல்ல, கேட்பதனால் அல்ல, அதன்படி கை கொள்ளக்கூடியவர்களாய் காணப்படும் பொழுதுதான் நமக்கு கர்த்தர் எல்லாவற்றிலும் ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். நீங்கள் பாக்கியவான்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு என் அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த தீர்க்க தரிசன வசனத்தை நீ கேட்கும் பொழுதும், இதை படிக்கும் பொழுதும், இவைகளை கை கொள்ளும் பொழுதும் உன் வாழ்க்கையிலே நீ பாக்கியவான் எனப்படுவாய். என் சகோதரியை நீ பாக்கியவதி என சொல்லப்படுவாய் என்று வேதம். கடைசி நாட்களிலே வேதத்தை அறிந்தவர்கள், வேதத்தை புரிந்தவர்கள், வேத வசனத்தின்படி நடந்து கீழ்ப்படியக்கூடியவர்களுக்கு இந்த வசனம் எப்பொழுதும் ஆசீர்வாதமாய் மாறும். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.